ஓம் சாந்தி. தினமோர் அவ்யக்த வாணி. அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று பார்க்க போகின்ற அவ்யக்த வாணி 14-10-2015. உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவதந்தை எங்களுக்கு கூறுகின்ற உயர்ந்த ஞானரத்தினம். எந்த குழந்தைகள் நினைவில் இருக்கின்றார்களோ அவர்கள் பாப் தாதாவின் மனதில் எப்போதும் அமர்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய சத்திய யுக ராஜ்யம் வந்ததே விட்டது என்ற அந்த மகிழ்ச்சியில் இப்போது அனைவரின் மனதிலும் இருக்கின்றது. அனைவரும் அப்படிப்பட்ட யுகத்தை கொண்டு வருவதில் மும்முரமாக இருக்கின்றனர். அப்பா என்ன சொல்றார்? எந்த குழந்தைகள் நினைவில் எப்பொழுதுமே தந்தையின் நினைவு, அந்த நினைவில் என்று சொல்றது எதை? தந்தையின் நினைவில் இருக்கிறார்களோ அவர்கள் இறைவன் மனதில் எப்போதும் அமர்ந்திருப்பார்கள். நாங்கள் இறைவனை சிவதந்தையை நினைக்க நினைக்க சிவதந்தையின் மனதிலும் நாங்கள் எப்போதும் அமர்ந்திருப்போமா இல்லையா? அமர்ந்திருப்போம். எங்களுடைய ராஜ்யம் சத்தியுகம் அது வந்து விட்டது என்ற அந்த மகிழ்ச்சியில நாங்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு யுகத்தை தான் நாங்க காணப்போகின்றோம். அப்படி ஒரு யுகம் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றது. அதுக்காக நாங்கள் என்ன செய்யணும்? சுறுசுறுப்பாக மும்முரமாக இருக்கின்றோம் என்று அப்பா சொல்றார், இருக்க வேணும். அப்பா தொடர்ந்து சொல்லுகின்ற அற்புதமான மகா வாக்கியத்தை பார்ப்போம். அனைத்து அன்பான குழந்தைகளின் அன்பு நினைவுகள் பாப்தாதாவிடம் வந்தடைந்தது. ஒவ்வொருவருடைய மனதும் என்னுடைய பாபா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றது. மற்றும் பாப்தாதா என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றார்? என்னுடைய குழந்தைகளே, இந்த சந்திப்பு மிக அழகானது. கோளை பார்த்து, கோளில் குழந்தைகளின் அலங்காரத்தை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். மற்றும் மனதில் ஆகா குழந்தைகளே ஆகா என்ற ஒலி வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவருடைய முகத்திலும் சந்திப்பின் மகிழ்ச்சியின் அலை தென்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சந்திப்பு எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது! ஒவ்வொருவருடைய மனதிலும் மற்றும் பாப்தாதாவின் மனதிலும் இதே சப்தம் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகா என்னுடைய குழந்தைகளே, ஆஹா. மேலும் குழந்தைகளின் மனதில் என்ன வந்து கொண்டிருக்கின்றது? ஆஹா பாபா, ஆஹா. இந்த சந்திப்பு எவ்வளவு அன்பானது. ஒவ்வொருவருடைய மனதிலும் என்னுடைய பாபா என்ற சப்தம் நிறைந்திருக்கின்றது. மேலும் பாபாவின் மனதில் இருக்கிறது என்னுடைய குழந்தைகளே. ஒவ்வொரு குழந்தையும் தூரமாக அமர்ந்திருந்தாலும் அருகாமையில் அமர்ந்திருந்தாலும் எங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள்? இந்த சீட் மேல் அமர்ந்திருக்கின்றீர்களா? எங்கே சீட் கிடைத்திருக்கின்றது? பாப்தாதாவினுடைய மனதில் ஒவ்வொரு குழந்தையும் அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டு சப்தம் வந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று ஆஹா பாபா ஆஹா என்பதாகும். மற்றொன்று தந்தையினுடைய சப்தம் ஆஹா இனிமையான குழந்தைகளே ஆஹா. ஒவ்வொரு குழந்தையும் மனதில் அமர்ந்த பிறகு அருகாமையில் கண்கள் மூலமாக பார்த்து என்னென்ன பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அனைவருடைய மனதிலிருந்தும் ஒரே ஒரு சப்தம் வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய பாபா, என்னுடைய பாபா, நான் பாபாவினுடைய நான். மேலும் பாபாவினுடைய வாயிலிருந்து என்ன சப்தம் வருகின்றது? என்னுடைய குழந்தைகளே, என்னுடைய குழந்தைகளே. இந்த தந்தை மற்றும் குழந்தைகளின் சந்திப்பு எவ்வளவு அதிசயமானது. தந்தை கூட எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். இது கூட ஒன்றுமில்லை. வீட்டில் அமர்ந்திருந்தாலும் எங்கே அமர்ந்திருந்தாலும் அவர்கள் ஸ்தூலத்தில் கூட இந்த ஹோலில் அமர்ந்திருக்கிறார்கள். தந்தை மற்றும் குழந்தைகளின் இந்த சந்திப்பு எவ்வளவு அன்பானது மற்றும் விலகியதாக இருக்கின்றது. அதிகபட்ச குழந்தைகள் தந்தையின் மனதில் அமர்ந்திருக்கிறார்கள். தந்தை கூட ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து கடைசியில் அமர்ந்திருந்தாலும் பாபாவின் மனதில் நிறைந்திருக்கிறார்கள். பாபா கூட குழந்தைகளை இந்த கண்களால் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். ஆஹா குழந்தைகளே, ஆஹா. ஒவ்வொரு குழந்தையும் தந்தையின் கண்களின் மணியாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு குழந்தைகளும் இறைவனுடைய கண்களின் மணியாக இருக்கின்றார்கள். ஒவ்வொரு குழந்தையும் தந்தையின் மடியில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு கண்ணின் மணியாக இருக்கின்ற பட்டம் கொடுக்கிறீர்கள்.
எங்கே இருந்தாலும் நினைவு செய்யக்கூடிய குழந்தைகளின் கண்களில் பாபா நிறைந்திருக்கிறார். மற்றும் பாபாவின் மனதில் அனைத்து குழந்தைகளும் அமர்ந்திருக்கிறார்கள். யார் நினைவில் இருக்கிறார்களோ அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். தந்தையின் மனதில் அமர்ந்திருப்பதை பார்க்கின்றீர்கள் அல்லவா? இந்த காட்சி கூட இந்த சங்கம யுகத்தில் விசித்திரமான காட்சியாகும். அதை இப்பொழுது பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். ஹோலில் நாற்காலி மீது அமர்ந்திருந்தாலும் பாப்தாதா என்ன அனுபவம் செய்து கொண்டிருக்கிறார்? அனைவரும் மனதில் நிறைந்திருக்கும் மனதின் தீபங்கள் ஆவார்கள். பாப்தாதா ஒவ்வொரு தீபத்தையும் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார். ஆஹா குழந்தைகளே, ஆஹா! தந்தை கூட குழந்தைகள் இல்லாமல் இருக்க முடிவதில்லை. மற்றும் குழந்தைகள் கூட தந்தையை முன்னால் சந்தித்து மிகுந்த அனுபவம் செய்கின்றன. இப்போதும் அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றன. அனைவருடைய மனதிலும் யார் இருக்கிறார்கள்? அனைவரும் என்ன சொல்வீர்கள்? என்னுடைய பாபா. மேலும் பாபாவின் மனதில் யார்? என்னுடைய குழந்தைகள். இந்த தந்தை மற்றும் குழந்தைகளின் மனதில் சந்திப்பு இந்த சங்கம யுகத்தில் தான் பிரதிபலிக்கின்றது. ஆக அனைவரின் மனதிலும் யார்? என்னுடைய பாபா. பாபாவின் மனதில் யார்? இனிமையான குழந்தைகள். ஒவ்வொருவரும் தன்னுடைய சக்திக்கு ஏற்றபடி அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றனர். இரண்டு புறமும் மனதில் யார்? என்னுடைய பாபா. தந்தையின் மனதில் என்னுடைய குழந்தை. இந்த அதிசயமான சந்திப்பு குழந்தைகளாகிய நீங்கள் தான் செய்ய முடியும். என்னுடைய பாபா மற்றும் பாபாவின் மனத்தில் யார்? என்னுடைய குழந்தைகள். இந்த சந்திப்பு இந்த சங்கம யுகத்தில் தான் நடக்கின்றது. பாருங்கள், எங்கிருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய மனதின் என்ன சொல்கின்றது? என்னுடைய பாபா. மேலும் தந்தையின் மனம் என்ன சொல்கின்றது? சொல்லிக் கொண்டிருக்கின்றது, என்னுடைய குழந்தைகள், தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகள். இப்போது ஒவ்வொரு குழந்தையும் எப்படி தன்னுடைய மனதில் பாபாவை அமர்த்தி உள்ளீர்களோ அதுபோல அனைவரின் மனதிலும் பாபா வந்துவிட வேண்டும். இந்த முயற்சியை குழந்தைகளும் செய்து கொண்டிருக்கின்றனர். மற்றும் பாபா குழந்தைகளின் முயற்சியை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். ஏனெனில் எங்கே பாபா இருக்கின்றாரோ அங்கே வேறு எந்த விஷயமும் வர முடியாது. தந்தையின் மனதில் குழந்தைகள், குழந்தைகளின் மனதில் தந்தை, அப்படி அனுபவமாகின்றதல்லவா? பாப்தாதா கூட ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார். மனதிலிருந்து என்ன வெளிப்படுகின்றது? ஆஹா ஆஹா குழந்தைகளே, ஆஹா. இப்போது அனைவரின் மனதிலும் யார்? என்னுடைய பாபா. அனைவரின் மனதிலும் யார் இருக்கிறார்? என்னுடைய பாபா. மற்றும் பாபாவின் மனதில் யார் இருக்கிறார்கள்? ஆஹா இனிமையான குழந்தைகளே, ஆஹா செல்லமான குழந்தைகளே. முழு கோளின் காட்சியை பார்த்து பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றார். பாபா உங்களுடன் சந்திப்பை கொண்டாடுவதற்காக 20,000 சகோதர சகோதரிகள் வந்துள்ளனர். இரட்டை வெளிநாட்டினர் 60 நாடுகளிலிருந்து 700 பேர் வந்துள்ளனர். சேவாதாரிகளாக ராஜஸ்தானிலிருந்து 4000 பேர் வந்துள்ளனர். பஞ்சாப்பை சேர்ந்தவர்கள் 10,000 பேர் வந்துள்ளனர். இப்போது சத்தியயுகத்தை கொண்டு வருவதற்கான ஆதாரம் குழந்தைகளாகிய நீங்கள்தான். ஒவ்வொரு குழந்தையும் இதே சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். அனைவரும் அப்படிப்பட்ட யுகத்தை கொண்டு வருவதில் மும்முரமாக இருப்பதை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகிறார். பாப்தாதா கூட ஒவ்வொரு குழந்தையின் மனதில் ஊக்கம் உற்சாகத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அந்த யுகத்தை கொண்டு வர உள்ளுக்குள் எவ்வளவு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பாப்தாதா குழந்தைகளின் முயற்சியையும் சோதனை செய்கிறார். பெரும்பாலானோர் நம்முடைய யுகம் வெகு சீக்கிரம் வந்து விடட்டும் என்ற இந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். வந்து கொண்டிருக்கின்றது. தங்கள் அனைவருடைய முயற்சியை பார்த்து பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். ஆனால் எப்போதும் அப்படி இருப்பதில்லை. கொஞ்சம் எப்போதைக்குமான முயற்சி என்று ஆகிவிட்டால் இந்த கண்களால் பார்க்க முடியும். உங்களுக்காகத்தான் இந்த யுகம் உள்ளது. உங்களுக்காகத்தான் இந்த யுகம் உள்ளது. நீங்கள் தான் யுகத்தை மாற்றுவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் மற்றும் வெற்றியும் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருடைய மனதிலும் இதே உற்சாகம் இருக்கின்றது. நம்முடைய யுகம் வந்துவிட்டது. அது நம்முடைய யுகம். நம்முடைய யுகத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் மற்றும் கொண்டு வரத்தான் வேண்டும். இது கூட உத்தரவாதம் ஆகும். பாப்தாதா கூட உதவியாளர் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். பாப்தாதா உதவி செய்து கொண்டிருக்கின்ற குழந்தைகளை பார்த்து என்ன செய்கிறார்? மகிழ்ச்சி அடைகின்றார்.
என்ன பாடல் பாடுகிறார்? ஆகா குழந்தைகளே, ஆகா. ஒவ்வொருவருடைய முகத்திலும் தன்னுடைய எதிர்காலம் தெளிவாக இருக்கின்றது. ஒவ்வொருவருடைய குழந்தைகளும் தன்னுடைய எதிர்காலம் என்ன தெளிவாக இருக்கின்றது. சமயமும் ஒத்துழைக்கின்றது. இப்போது நாம் நம்முடைய வதனத்துக்கு சென்று விடுவோம். அனைவருடைய மனதிலும் தன்னுடைய வதனம், அனைவருடைய மனதிலும் தன்னுடைய வதனம் நினைவுக்கு வருகிறதல்லவா? முன்னால் இருக்கின்றது. நம்முடைய யுகம் வந்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சி ஏற்பட்டு கொண்டு இருக்கிறதல்லவா? இரட்டை வெளிநாட்டினர் சகோதர சகோதரிகளிடம் அனைவருக்கும் சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்து விடுகின்றது. எட்டனை வெளிநாட்டு சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறோம். அவர்கிட்ட அப்பா கேட்கிறார், அனைவருக்கும் சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. இது கூட நன்றாக இருக்கிறது. ஒவ்வொரு குழுவுக்கும் சந்திப்பதற்கு தனித்தனியாக வாய்ப்பு கிடைக்கிறது. மேலும் பாப்தாதாவும் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஆகா என்னுடைய குழந்தைகளே, ஆகா. வெளிநாட்டினருக்கும் தன்னுடைய இந்த தேசம் பிரியமானதாக இருக்கின்றது. எப்போது வருகிறார்களோ அப்போது தன்னுடைய உண்மையான இடத்துக்கு வந்ததும் எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது, எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது என்று தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். மற்றும் பாபாவும் அப்படிப்பட்ட குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அனைவரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறீர்கள். அதாவது அனைவரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறீர்கள். இப்போது மகிழ்ச்சியாக இல்லை என்றால் எப்போது மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்? இந்த நேரம்தான் தந்தையின் அறிமுகத்தோடு தந்தையும் குழந்தைகளும் சந்திப்பதற்கான நேரமாகும். குழந்தைகளும் மகிழ்ச்சி அடைகின்றன, பாபாவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். ஆகா, முழு நினைவும் வந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? முழு சக்கரத்தின் நினைவும் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கின்றது. அதைத்தான் என்னுடைய யுகம் என்று சொல்கிறீர்கள். இப்போது மற்றவருடைய யுகத்தில் தன்னுடைய சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம்முடைய யுகம் வந்துவிட்டது.
ஆனால் நம்முடைய யுகம் வந்தே விட்டது என்று நினைவு உறுதியாக இருக்கிறது.
எப்போது மதுவனுக்கு வருகின்றீர்களோ அப்போதே மகிழ்ச்சி இருக்கவே செய்கிறது. ஆனால் மதுவனுக்கு வரும்பொழுது இங்கேதான் நாம் ராஜ்யம் செய்ய வர வேண்டும் என்ற மகிழ்ச்சியும் இருக்கின்றதல்லவா? இப்போது தபஸ்யா செய்து கொண்டிருக்கின்றன. மற்றும் இங்கேதான் ராஜ்யமும் செய்யவும் வரவு வேண்டும். அந்த வாசனை வருகிறதல்லவா? நமக்காக ராஜ்யம் செய்யும் இடமும் இதுதான், சேவை செய்யும் இடமும் இதுதான். நம்முடைய ஏற்படுகிறதல்லவா? அதாவது எங்களுக்குள்ளேயே அந்த உணர்வு ஏற்படுது. இது பார்த்தாலே எங்களுக்கு அவ்வளோ வைப்ரேஷன் கிடைக்குது. இங்கேதான் ராஜ்யம் செய்யவும் வர வேண்டும். அந்த வாசனை வருகிறதல்லவா? நமக்காக ராஜ்யம் செய்யும் இடமும் இதுதான், சேவை செய்யும் இடமும் இதுதான். மகிழ்ச்சி ஏற்படுகிறதல்லவா? தன்னுடைய ராஜ்யம் ஸ்தாபனை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார் அப்பா.
இப்போது வந்தே விட்டது. இப்படிப்பட்ட சகயோகம் ராஜயோகம் முழு கல்பத்திலும் இருப்பதில்லை. நீங்கள் தான் நிமித்தமாக இருக்கிறீர்கள் மற்றும் தன்னுடைய அதிகாரத்தை மீண்டும் அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், இந்த நேரம் எவ்வளவு மதிப்பு வந்தது. இந்த நேரம் எவ்வளவு மதிப்பு வாய்த்திருக்கிறது எங்களுக்கு. நமக்கு ராஜ்ய பாக்கியம் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று தெரிஞ்சிருக்கிறீர்கள். நம்முடைய ராஜ்யம் வந்துவிட்டது. எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது சொல்லுங்கள். எப்படி சொல்வீர்கள்? கைதட்டுங்கள். கைதட்டலின் சப்தத்தை பாருங்கள், எப்படி இருக்கிறது? ஆஹா! மற்றும் அனைவரின் முகத்தையும் பாருங்கள், எவ்வளவு புன்சிரிப்பு இருக்கின்றது. நம்முடைய ராஜ்யம் வந்துவிட்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சி தானே? ஆகையால் தான் கைகளை தட்டுவீர்கள், தட்டினீர்கள். இப்போது துக்கப்படுவதற்கோ அழுவதற்கோ அவசியமில்லை. மகிழ்ச்சியின் நாட்கள் வந்துவிட்டது. நம்முடைய ராஜ்யம் வந்துவிட்டது. நம்முடைய ராஜ்யம் எவ்வளவு போதை இருக்கிறது. மற்றவருடைய ராஜ்யத்தில் நீண்ட காலம் இருந்தீர்கள். இப்போது நம்முடைய ராஜ்யம் வந்துவிட்டது. மகிழ்ச்சி இருக்கின்றது அல்லவா? சகோதரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. சகோதரிகளுக்கு இருக்கிறதா?
பாருங்கள், நாலாபுறமும் மகிழ்ச்சியை பார்த்து இவ்வளவு நன்றாக இருக்கிறது. மகிழ்ச்சியை பார்க்க பார்க்க நன்றாக இருக்கிறது என்ன? யாருடைய மனதிலும் துக்கத்தின் அலை கூட இல்லை. பாப்தாதா கூட உங்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சிக்கான மிக மிக வாழ்த்துக்களை, நல்வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது பாபா தாதி ஜானகி அவரோட சந்திப்பு செய்கின்றார். அந்த சில வரிகளை பார்ப்போம். தாதி ஜானகி அவர்கள் பாப்தாதாவை அரவணைத்துக் கொண்டார். நாமும் இப்படி சந்திக்க வேண்டும் என்று அனைவருக்கும் யோசனை வருகிறது என்ன? யோசிக்கிறீர்கள் தானே? ஆனால் பாபாவின் இதயத்தில் அனைவரும் நிறைந்திருக்கின்றீர்கள். ஒவ்வொருவரும் பாபாவின் மனதில் அமர்ந்திருக்கின்றீர்கள். நாங்கள் இப்படி போய் அரவணைக்கவில்லை என்றாலும் பாபா எங்களுடைய இதயத்தில் இருக்கிறார். அதே நேரம் நாங்கள் பாபாவின் இதயத்தில் இருக்கின்றோம். பாபா எங்களுடைய இதயத்தில் இருக்கிறார். ஒவ்வொருவருமே பாபாவின் மனதில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இப்பொழுது மோகினி சகோதரி அவர்கள், அனைத்தும் நன்றாக இருக்கிறதா? உங்கள் ஆசீர்வாதத்தால் அனைத்தும் நன்றாக இருக்கின்றது. ஆசீர்வாதங்கள் இருக்கவே இருக்கின்றது. பாப்தாதா என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வரதானங்களினால் நடத்தி கொண்டிருக்கிறார். ஏனெனில் இங்கே இருக்க முடியாது. ஆகையால் வரதானங்களினால் நடத்தி கொண்டிருக்கின்றார். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் அல்லவா? எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றீர்கள். ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியை பார்த்து மீண்டும் மீண்டும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார்கள். முகத்திலும் அந்த மகிழ்ச்சி தென்பட்டு கொண்டிருக்கின்றது. சேவையிலையும் மகிழ்ச்சி, சேவையிலும் என்ன மகிழ்ச்சியே தான் என்பது அனைவருடைய முகத்திலும் தென்பட்டு கொண்டிருக்கின்றது. சேவையிலே மகிழ்ச்சியா இருக்கணும், எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணும். இது எல்லாமே நன்றாக தென்பட்டு கொண்டே இருக்கிறது. சேவைக்காக கொஞ்ச நேரம் கிடைத்திருக்கிறது, அதிக நேரம் அல்ல.
பிறகு என்ன நடக்குது? மூன்று சகோதரர்களும் பாப்தாதாவுக்கு மலர்ச்சொண்டு கொடுத்தார்கள். மூன்று பேரும் நிற்கின்றீர்கள், நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா? அதுவும் மகிழ்ச்சியில் சரியாகிவிடும். ஆனால் பாருங்கள், வாயு மண்டலத்தில் வித்தியாசம் இருக்கின்றது அல்லவா? அங்கே மற்றும் இங்கே இருப்பதில் உடல் நிலையில் வித்தியாசம் இருக்கின்றது. உடல் இந்த நிலையில வித்தியாசம் ஏற்படுகின்றது. அனைவருடைய உடல் நிலையும் சரியாக இருக்கிறது. யாரும் நோய்வாய்ப்பட்டு விடவில்லை. யாரும் நோய்வாய்ப்பட்டு விடவில்லை என்றால் நோயாளியாக இல்லை.
எல்லாருமே ஆக்டிவிட்டியான ஆக்கள். மூன்று சகோதரர்களும் என்ன செய்தவர்கள்? மலர்ச்சொண்டு கொடுத்தவர்கள். என்ன இப்ப அடுத்ததாக என்ன சொல்லப்படுது? நோயாளிகள் அவர்களும் என்ன செய்தார்கள்? மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஏனென்றால் மகிழ்ச்சி இருக்கும் பொழுது அங்கே நோய் இருக்காது. மனமும் புத்தியும் மகிழ்ச்சியில் தாண்டவமாடிக்கொண்டிருக்கும் பொழுது நோய் இருக்குமா? நோய் இருக்கவே இருக்காது. அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் அல்லவா? கையை உயர்த்துங்கோ. இந்த மகிழ்ச்சி தான் டொனிக்காகும். கையை உயர்த்தட்டம். இந்த மகிழ்ச்சி தான் எங்களுக்கு ஒரு டொனிக்காகும். மற்ற டொனிக் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை. மற்றது கிடைச்சாலும் சரி, கிடைக்காட்டிலும் பரவாயில்லை. மகிழ்ச்சியின் டோனிக் இது நன்றாக இருக்கிறது. இதுவே இவர்களுடைய கொஞ்சம் தாதி ஜானே கூட அவருக்கும் ஒரு நோயும் இல்லை. அவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய கணக்கு முடிகின்றது, அது விரைவில் முடிந்துவிடும் என்ற நல்ல நம்பிக்கையோட பார்த்து கொண்டிருக்கிறார். உடல் நிலையில எப்பவுமே அவர் பற்று வைக்காமல் ஆத்மா என்ற சிந்தனையில இருந்து மகிழ்ச்சியாக இருக்கிறார். சதா மகிழ்ச்சியாக இருக்கிறார். தனக்கு நோய் இருக்கின்றது என்ற அந்த சிந்தனையும் இல்லை. நோய் தன்னை கிட்டு கூடி வராது. அப்படிப்பட்டதாக அவருடைய நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. தாதியின் கணக்குப்படி, நோயின் கணக்குப்படி அனைவரும் யோசிக்கிறார்கள். ஆனால் தாதி எப்படி இருக்கிறார்? கவலையற்றவராக இருக்கிறார். 100 வயசு வரையும் சேவை செய்தவர். புத்தகம் வெளிநாட்டு சகோதர சகோதரிகள் உருவாக்கியுள்ளார்கள். எதன் புத்தகத்தை? சேவைக்கான புத்தகம். சேவைகளின் புத்தகம். அந்த புத்தகத்தை கொடுத்தா அவை என்ன செய்வினம்? பதிஞ்சு வைப்பினம்.
அதை பார்த்து பாப்தாதாவும் என்ன செய்கிறார்? மகிழ்ச்சி அடைந்தார். அடுத்தது பாப்தாதா என்ன சொல்லுகின்றார்? இங்கே இருக்கிற அனைவருக்கும் கூட பெரும்பாலானோருக்கு என்ன 100 வயது ஆகியிருக்கும். மிக நன்றாக இருக்கிறது. அதனால்தான் தாதி ஜானகி திடமான உறுதியான நிலையிலே இருந்து பிறகு வந்து என்ன செய்கின்றார்? தந்தையினுடைய நினைவு. அடுத்தது பிரகாஷ் சகோதரர். மோகினி சகோதரி, கமலேஷ் சகோதரி, இவை 3 பேரும் நோய்வாய்ப்பட்டிருக்கினோம். அப்போ அதுக்காக பாப்தாதா என்ன செய்தார்? அதிக நினைவுகள் கொடுத்தார். யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் கூடவே தாங்கள் அனைவருக்கும் மிக மிக அன்பு நினைவுகள், எல்லாருக்குமே அன்பான நினைவுகள் மற்றும் எப்போதும் நினைவு இருக்கும். அனைவருடைய மனதில் பாபா பாபா இவ்வாறு தான் இருக்கிறது. மற்றும் பாபாவின் மனதில் யார் இருக்கிறார்கள்? குழந்தைகள். ஓம் சாந்தி. அன்பான உயர்ந்த தந்தை இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதற்கு கோடி நன்றி. கருவியாக இதை இருந்து செயற்படுத்தி கொண்டிருக்கும் மூத்த சகோதரர்களுக்கும் நன்றி. ஓம் சாந்தி. நன்றி பாபா.
ஓம் சாந்தி. தினமோர் அவ்யக்த வாணி. அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று பார்க்க போகின்ற அவ்யக்த வாணி 14-10-2015. உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவதந்தை எங்களுக்கு கூறுகின்ற உயர்ந்த ஞானரத்தினம். எந்த குழந்தைகள் நினைவில் இருக்கின்றார்களோ அவர்கள் பாப் தாதாவின் மனதில் எப்போதும் அமர்ந்திருக்கின்றார்கள்.
நம்முடைய சத்திய யுக ராஜ்யம் வந்ததே விட்டது என்ற அந்த மகிழ்ச்சியில் இப்போது அனைவரின் மனதிலும் இருக்கின்றது. அனைவரும் அப்படிப்பட்ட யுகத்தை கொண்டு வருவதில் மும்முரமாக இருக்கின்றனர். அப்ப என்ன சொல்றார்? எந்த குழந்தைகள் நினைவில் எப்பொழுதுமே தந்தையின் நினைவு, அந்த நினைவில் என்று சொல்றது எதை? தந்தையின் நினைவில் இருக்கிறார்களோ அவர்கள் இறைவன் மனதில் எப்போதும் அமர்ந்திருப்பார்கள். நாங்கள் இறைவனை சிவதந்தையை நினைக்க நினைக்க சிவதந்தையின் மனதிலும் நாங்கள் எப்போதும் அமர்ந்திருப்போமா இல்லையா? அமர்ந்திருப்போம். எங்களுடைய ராஜ்யம் சத்தியுகம் அது வந்து விட்டது என்ற அந்த மகிழ்ச்சியில நாங்க இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு யுகத்தை தான் நாங்க